வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன் அப்படின்னு நம்மளை படைச்ச ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்படின்னா என்ன? இந்த மனுஷனையும் இந்த ஜின் கூட்டத்தையும் நான் எதுக்காக படைச்சேன் அப்படின்னா என்னை வணங்குறதுக்காக தவிர வேற எதுக்காகவும் படைக்கல அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப நம்ம படைக்கப்பட்டதுக்கான நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா நம்மளை படைச்ச இறைவனை வணங்குறதா மட்டும்தான் இருக்கு. நம்மளை படைச்ச இறைவன் என்ன எதிர்பார்க்கறான் நம்ம கிட்ட? நம்மளுடைய வணக்கத்தை எதிர்பார்க்கறானா? நம்ம அவனை வணங்குறதுனால அவனுக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அல்லாஹு சமத் அப்படின்னு அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். இந்த சூரா நம்ம அதிகமா ஓதுவோம் தானே, குல் சூராத்துல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு சமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் அப்படின்லாம் நம்ம சொல்றோம்ல. அதுல அல்லாஹு சமத் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவனுக்கு எந்த ஒரு தேவையுமே இல்லை. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவன் கிட்டதான் எல்லாருமே தேவையுடையவங்களாக இருக்காங்க அப்படின்னு. அப்ப இந்த உலகம் முழுக்க அழிக்கப்பட்டாலும் சரி, அல்லாஹுவை தவிர மற்ற எல்லாமே அழிஞ்சு போயிடும். அல்லாஹ் நித்திய ஜீவனா இருப்பான், எப்பவுமே நிலைச்சு இருக்கக்கூடியவன். அவனை நம்ம வணங்கினாலும் சரி வணங்காம இருந்தாலும் சரி அல்லாஹுடைய தரத்துல எதையுமே மாற்றவே முடியாது. ஆனா நம்ம கிட்ட இருந்து நம்மளை வணங்குறதுக்காக தான் நம்மளை அல்லாஹ் படைச்சான் அப்படின்னு சொல்றான் அப்படின்னா அப்போ என்ன எக்ஸ்பெக்ட் பண்றான் அல்லாஹ்? நம்ம ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிறோம். எதற்காக குழந்தைய பெத்தெடுக்கிறோம்? நம்மளுடைய அன்பை வெளிப்படுத்துறதுக்காக. நம்ம கிட்ட நிறைய அன்பு இருக்கு, அந்த அன்பை கொடுக்கறதுக்காக. நாளைக்கு இந்த பிள்ளை என்னை பாதுகாக்கும் அப்படின்ற நோக்கத்துக்காக மட்டும் அந்த குழந்தைய பெற்றுக்கிறது இல்லை. இப்ப நமக்கு நல்லா செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடா நம்ம இருக்கோம், சொத்தெல்லாம் இருக்கு, ஆனாலும் நம்ம இந்த குழந்தைகளை பெற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஏன் அப்படின்னா அந்த குழந்தையுடைய அந்த அன்பு, அந்த குழந்தையோட பாசம் அது நமக்கு தேவையா இருக்கு. ஆனா அல்லாஹ் எந்த தேவையும் இல்லாத போதும் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தணும் அப்படின்ற காரணத்துக்காக மட்டும்தான் இந்த மனித இனத்தையும் ஜின்னையும் படைச்சான் அப்படின்னு சொல்றான். அதுவும் எஸ்பெஷலா இந்த மனிதனை அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைக்கும் போது எப்படி படைச்சான்? தன்னோட கையால படைச்சான். அல்லாஹ் எந்த ஒரு விஷயத்தையும் உருவாக்கணும் அப்படின்னா அவன் குன் அப்படின்னு சொன்னா ஃபயக்குன், அது நடந்துரும். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாமையும் அந்த மாதிரி படைச்சிருக்கலாம். ஆனா அல்லாஹ் நான் என்னோட கையால படைக்கணும் அப்படின்னு விரும்பி ஆதம் அலைஹிஸ்ஸலாமை தன்னுடைய கையால படைக்கிறான். அப்போ இந்த மனித சமூகத்தை அல்லாஹ் எந்த அளவு விரும்பக்கூடியவனா இருக்கான். ஒவ்வொரு இடத்துலயும் அல்லாஹ் சொல்லுவான், உன் பக்கத்துல நான் இருக்கேன், என்கிட்ட கேளு நான் கொடுக்குறேன், உனக்கு அளவே இல்லாத கிஃப்ட் ஜன்னாவை நான் கொடுக்குறேன், இந்த உலகத்திலையும் தர்றேன் மறுமையிலையும் தர்றேன், உனக்கு நிறைய விஷயங்களை நான் கொடுக்குறேன், உன் மேல அன்பு வச்சிருக்கேன், உன்னை மன்னிக்கிறேன் அப்படின்னு நிறைய குர்ஆன் வசனங்களை நம்ம பார்க்க முடியும். அல்லாஹ் அஸ்ஸவஜல் அப்படின்னு நமக்கு சொன்னோம் அப்படின்னாலே அல்லாஹுடைய ரஹ்மத்தும் அல்லாஹுடைய அந்த அன்பும் மட்டும்தான் நமக்கு ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு அல்லாஹ் அன்பு செலுத்தக்கூடியவன். அப்போ அந்த அன்புக்காக நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, நான் நன்றியோட இருந்து அல்லாஹுடைய அன்பை பாராட்டணும், நன்றி பாராட்டணும்ன்றத மட்டும்தான் நம்ம கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்றோம். வணக்கம்னா என்ன? நம்ம குனிஞ்சு குனிஞ்சு எழுந்துக்கிறோமே, ருக்குலையும் சுஜூதுலையும் எழுந்துக்கிறோமே, அதுதான் வணக்கமா? வணக்கம், அந்த வணக்க வழிபாடு, அந்த தொழுகை, அந்த ஸலாவை எதுக்காக அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தியிருக்கான்? நமக்கு கொடுத்த நியாமத்துக்காக, நமக்கு என்னெல்லாம் அல்லாஹ் கொடுத்திருக்கான், கொடுத்துட்டு இருக்கான், இனிமேல் கொடுக்க போறான், அதுக்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறதுக்காக தான் இந்த அழகான ஒரு ஸலாத்தை நமக்கு வச்சிருக்காங்க.
அதுவும் இப்பதான் நம்ம இந்த மெஹ்ராஜை கடந்து வந்தோம். மெஹ்ராஜ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானத்துக்கு போய் எல்லா வானங்களையும் தாண்டி அல்லாஹ் கிட்ட இருந்து ஒரு பெரிய கிஃப்டா இந்த தொழுகையை வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த தொழுகைக்கு நமக்கு கடமை 5 நேரம் கடமை. முன்னாடி 50 நேரம் கடமையா இருந்தது, அதை 5 நேரமா மாத்திட்டாங்க. இந்த 5 நேர தொழுகைக்கு முன்னாடியும் அதான் சொல்லுவாங்க தானே, தொழுகைக்கான அழைப்பு. அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, அது அந்த அதான் சொல்லும் போது நம்ம என்ன சொல்லணும், எதுக்காக இந்த அதான் சொல்றாங்க, அதுலயும் ரொம்ப முக்கியமான ஒரு பிளெஸிங் இருக்கு. அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, இந்த தொழுகையுடைய அதானுக்கும் இந்த இக்காமத்துக்கும் நடுவுல கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறதாக அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ ஒவ்வொரு அதானுக்கு அப்புறமும் நம்ம இக்காமத் சொல்றதுக்கு முன்னாடியும் எந்த அளவு துவா செய்யணும். நம்ம நிறைய துவா செய்வோம், தஹஜ்ஜத்துல கேட்டா நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால தஹஜ்ஜத் எழுந்து தொழுவோம், நிறைய நேரங்கள்ல துவா செஞ்சுட்டே இருப்போம். ஆனா இந்த டைமை நம்ம யூட்டிலைஸ் பண்றோமா? ஸோ இந்த டைம் அவ்வளவு முக்கியமான டைம். அந்த டைம்ல நான் என்னெல்லாம் சொல்லணும், ஒரு அதானுக்கு எப்படி நான் பதில் சொல்லணும், இந்த அதானோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றத இந்த வீடியோல இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இந்த அதான் நமக்கு கிடைச்சதே ரொம்ப பெரிய அழகான விஷயமா இருக்கும். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு சமூகத்தினரும் தன்னுடைய சமூக மக்கள் வணக்கத்துக்கு வர்றதுக்காக ஒரு ஒரு சில விஷயங்களை செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்ப வந்து முன்னாடி இருந்தவங்க மணி அடிச்சு கூப்பிடுவாங்க, வணங்குறதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் வந்து சூர் ஊதுவாங்க, சங்கு ஊதி கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வழிமுறைகளும் பின்பற்றுறதா இருந்தாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு தொழுகையுடைய கடமை வந்துருது. தொழுகை நீங்க 5 நேரம் தொழுகணும் அப்படின்னு. அப்ப இந்த தொழுகைக்கு அழைப்பை எப்படி விடலாம் அப்படின்றத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட அந்த சஹாபாக்கள் கேக்குறாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா கனவுல காண்றாங்க, இந்த மாதிரி அதானுக்குரிய வார்த்தைகள் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்த கனவுல காண்றாங்க. இந்த கனவை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சொல்ல வராங்க. அது சொல்ல வர்றதுக்கு முன்னாடியே பிலால் ரலியல்லாஹு இந்த வசனங்களை சொல்லி காபாவுடைய மேல நின்று வாங்க சொல்றாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹுக்கு ஆச்சரியமா இருக்கு, நம்ம இதை தானே கனவுல கண்டோம், இப்ப இதை வந்து நீ செயல்படுத்துறாங்க அப்படின்னு. சோ வேற எந்த ஒரு வழிமுறையாக இருந்திருந்தாலும் இவ்வளவு அழகாக இருந்திருக்காது அல்லாஹுவை பெருமைப்படுத்தி இந்த தொழுகைக்காக அழைக்கிற வசனங்கள். அப்போ பிலால் ரலியல்லாஹு ஒரு அடிமையா இருந்தவங்க, கருப்பினத்தை சேர்ந்தவங்க, அவங்கதான் முதல் முதல்ல பாங்கு உரைக்கிறாங்க. அப்போ அந்த பாங்குல என்ன வசனங்கள்லாம் இருக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பாங்கு ஒவ்வொரு 5 நேரத்துக்கும் நமக்கு வந்து பாங்கு வரும். அது கேட்ட உடனே நம்ம வந்து தொழுகணும் அப்படின்ற அந்த நினைவு வரும். பாங்கு சொல்லிட்டாங்க தொழுக போகணும் அப்படின்ற அந்த ஒரு உணர்வு நமக்குள்ள வர ஆரம்பிக்கும். இந்த பாங்குல சொல்லப்படக்கூடிய வசனங்கள் என்ன? அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், ஹய்யா அலஸ் ஸலா, ஹய்யா அலஸ் ஸலா, ஹய்யா அலல் ஃபலா, ஹய்யா அலல் ஃபலா, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த வசனங்கள் எவ்வளவு அழகான வசனங்கள். இந்த அழகான வசனங்களை கேட்கும் போதே அல்லாஹுடைய நினைவு நமக்கு எந்த அளவு வரும். அதை கேட்ட உடனே ஓகே, நம்மள அல்லாஹ் வந்து இந்த நோக்கத்துக்காக தான் படைச்சான், நான் தொழுக போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள வர ஆரம்பிக்கும். நம்ம உடனே தொழுக போயிடும் இல்லையா? இந்த சொல்லக்கூடிய வசனங்களை தெரியும் கேளுங்களேன். ஹய்யா அலஸ் ஃபலா, தொழுகையின் பக்கம் நிறைந்து வாருங்க. ஹய்யா அலல் ஃபலா, வெற்றியை நோக்கி விரைந்து வாருங்க. ஒவ்வொரு தொழுகையும் தான் நமக்கான வெற்றி.
ஸோ அப்போ அதை ரிமெம்பர் பண்ணும்போது, அதை நமக்கு சொல்லும் போது ஓகே நம்ம தொழுக போனோம் அப்படின்ற அந்த ரிமெம்பரன்ஸ் வரும். சில நேரங்கள் மனிதன் மறக்கக்கூடியவன் தான். இன்சான்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா மறதிக்குரியவன் அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ அந்த மறதிக்குரிய ஒரு மனிதன் கிட்ட நீங்க தொழுக வாங்க, வெற்றியின் பக்கம் வாங்க அப்படின்னு சொல்லும் போது அது உடனே நமக்கு ஞாபகம் வந்துரும்ல. யாருடைய உள்ளத்துல ஈமான் இருக்கோ அவங்களுக்கு அல்லாஹை பற்றிய நினைவு வந்த உடனே அவங்களுடைய உள்ளம் நடுநடுங்கும். எதனால? அச்சத்தினால. எந்த அச்சத்தினால? நான் அல்லாஹ்வை வணங்க போகணும், அல்லாஹ்வுக்கு வணக்கத்தை செலுத்தணும், என்னோட கடமை நான் செய்யணும் அப்படின்ற அந்த அச்சம் வரும். அப்போ அந்த அச்சம் இந்த பாங்கை கேட்கும் போது நமக்கு வருது. அப்போ எவ்வளவு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியா நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்த பாங்கை கேட்ட உடனே பாங்கு துவாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்று தராங்க. பாங்குக்கு அப்புறமா ஒரு துவா இருக்கு, அது நமக்கு தெரியுமா? அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவதி தாமா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி முஹம்மதின் வஸீலத வல் ஃபதீலத வபஅஸஹு மகாமன் மஹ்மூதன் அல்லதி வஅத்த அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். அதுக்கப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தின ஸலவாத்தை நம்ம சொல்றோம். இதுல என்ன கேட்கிறோம்? யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு உயர்ந்த இடத்தை நீ கொடு, வசீலா அப்படின்ற சொர்க்கத்தை கொடு அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்காக நம்ம துவா செய்றோம். எவ்வளவு பெரிய வாய்ப்பு! ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்காக, நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த உம்மாக்காக எவ்வளவு துவாக்களை செஞ்சிருக்காங்க. நமக்காக இந்த மார்க்கத்தை கொடுக்கறதுக்காக எவ்வளவு கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்காக துவா செய்யற ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்திருக்கான். அதுவும் எஸ்பெஷலா இந்த அதானுக்கு அப்புறமா ஒவ்வொரு அதானை கேட்டதுக்கு அப்புறமும் இந்த துவாவை நம்ம செய்யும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கனெக்ஷன் நமக்கு வரும். யா அல்லாஹ், அந்த வசீலா சொர்க்கம், உயர்ந்த சொர்க்கம், அதுல வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா யாரு போவாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் இன்னும் இருக்கு. அது எங்களுடைய நபிக்கு நீ கொடு அல்லாஹ் அப்படின்னு நம்மளுடைய நபிக்காக நம்ம கேட்கக்கூடிய இந்த துவாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கத்துக் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு அதானுக்கு அப்புறமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல செலவாத்தை நம்ம சொல்றோம். யார் ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல செலவாத் சொல்றாங்களோ அவங்க மேல அல்லாஹ் 10 முறை அவங்களுக்கு அருள் செய்யறாங்க. செலவாத்துனா என்ன? துவா செய்யறது. அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு நீ அருள் செய்வாயாக, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கும் அவங்களோட குடும்பத்துக்கும் என்ன அருள்லாம் நீ செஞ்சியோ அது மாதிரி எங்களுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கும் அருள் செய்வாயாக அப்படின்னு கேட்கக்கூடிய துவா தான் இந்த செலவாத். ஸோ அந்த செலவாத்தை நம்ம செய்யும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்காக துவா செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் நம்ம மேல 10 முறை அருள் செய்யறான்னா நமக்கு அது கிடைக்கட்டும் அப்படின்னு அல்லாஹ் வந்து சொல்றாங்க. அப்போ எவ்வளவு அழகான விஷயம் இந்த ஒரு அதான்ல கிடைக்கும். ஆனா நமக்கு கேட்கும் போது இப்பெல்லாம் ரொம்ப பழக்கமாயிருச்சு இல்ல, சும்மா கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாங்குடைய சத்தம் கேட்டா நீங்க பேசாதீங்க, அமைதியா இருங்க, பாங்குக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு. ஆனா நம்ம இப்ப வந்து பாங்கு சொன்னா மற்ற காரியங்கள்ல ஈடுபடுறது, பாங்கு வந்து ஒரு பொருட்டாவே மதிக்காம நம்ம இருந்துட்டு இருக்கோம்ல. சோ பாங்கு சொன்ன உடனே தொழுகைக்காக நம்ம ப்ரிப்பேர் ஆக ஆரம்பிப்போம். நமக்கு எப்படி ஆகும்னா, இப்பதான் பாங்கு சொல்லியிருக்காங்க, அரை மணி நேரம் கழிச்சு தொழுதுக்கலாம், இப்பதான் பாங்கு சொல்லியிருக்காங்க, அப்புறமா தொழுதுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருக்கு. அப்ப எந்த அளவு பொடுபோக்கா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்படி பொடுபோக்கா வாழ்ந்துட்டு இருந்து நம்ம சொர்க்கத்தை அடைஞ்சிருவோன்ற ஒரு நம்பிக்கையும் நம்ம கிட்ட நிறைய இருக்குதானே.
அப்போ நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இந்த பாங்குக்கு அப்புறம் இருக்கக்கூடிய இந்த துவா, இதை தாண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமா துவா செய்ய சொல்லியிருக்காங்க. அப்போ சஹாபாக்கள் கேட்கறாங்க, என்ன துவா செய்யணுங்கிற சொல்லலாம். அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேளுங்க, அல்லாஹுவை பெருமைப்படுத்துங்க, அல்லாஹுடைய புகழை எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த நேரத்துல பாங்குக்கு அதானுக்கு அப்புறமா தொழுகைக்கு முன்னாடி அந்த டைமை யூட்டிலைஸ் பண்ணு. என்ன கேட்டாலும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கா ஒருத்தர். ஆனா நம்ம கேட்டுட்டே இருக்கோம், அதை சரியா கேட்கறது இல்ல. ஆனா நமக்கு என்ன தோணும், கேட்டுட்டே இருக்க எனக்கு கொடுக்க மாட்டான், இதெல்லாம் கேட்கிற கொடுக்க மாட்டான் அப்படின்ற எண்ணம் தான் நமக்கு இருக்கு. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துல நீங்க நம்பிக்கை இழக்காதீங்க, காஃபிர்கள் தான் நம்பிக்கை இழப்பாங்க அப்படின்னு சொல்லி. நான் காஃபிர் இல்ல, அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சிருக்கேன் அப்படின்னா கடைசி வரை, எந்த கடைசி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்புல தூக்கி போடுற வரையும் அவங்க முழுசா நம்பிருந்தாங்க. உள்ளேயும் போட்டுட்டாங்க. அந்த நெருப்புல இருந்து அவங்கள காப்பாத்தி வானத்துல பறக்க வைக்கல, அந்த நெருப்பை குளிர செய்தான் அல்லாஹ். சோ அந்த சோதனைக்குள்ள போய் தான் அதுல நம்மள காப்பாத்தான். இன்னம அல் உஸ்ரி யுஸ்ரா, துன்பத்துக்குள்ளதான் இன்பம் இருக்கு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அந்த கஷ்டத்தை நான் கோ த்ரூ பண்ணும்போது மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் இலகுவாக்கி தரான், அந்த கஷ்டத்தையும் இலகுவாக்கி தரான். ஸோ அப்போ துவாவுடைய பதிலா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நமக்கு எல்லா விஷயங்களையும் நல்லா ஈஸியாக்கி தருவான். நம்ம கேட்கறது எல்லாத்தையும் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம அழிஞ்சு போயிடுவோம். இப்போ ஒரு கதை சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா, இப்போ ஒரு மனுஷன் காட்டுக்குள்ள போறான். அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, இங்க வந்து ஒரு பெட்டு கிடைச்சா நல்லா இருக்குமே, சூப்பரா காத்தடிக்குது, தூங்க நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறான். அப்ப அவனுக்கு பெட்டு கிடைச்சிருச்சு, தூங்கிறான். தூங்கி எழுந்த உடனே பசிக்குது, சாப்பாடு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறான். சாப்பாடும் கிடைச்சது, சாப்பிட்டான். அப்படியே நினைச்சிட்டு இருக்கும்போது என்ன நினைக்கிறான் அப்படின்னா, இங்க ஒரு புலி வந்துருச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், அது என்ன கடிச்சு சாப்பிட்டுச்சுன்னா என்ன பண்ணும் அப்படின்னு நினைக்கிறான். அதே மாதிரி வந்துச்சு, கடிச்சு சாப்பிட்டு. ஸோ அதே மாதிரி நான் கேட்கறதெல்லாம் எல்லாம் கொடுத்துட்டான் அப்படின்னா நான் அழிஞ்சு போயிடும். ஏன்னா நமக்கு எதை கேட்கணும், எது சரியானது அப்படின்றது தெரியாது. அப்ப நமக்கு எது சரியானதோ, எதை கொடுத்தா சரியா இருக்குமோ, எதை கொடுத்தா நம்ம அல்லாஹ்வை இன்னும் வணங்குவோமோ, எதை கொடுத்தா அல்லாஹ்வை இன்னும் அதிக அதிகமா கேட்டுட்டே இருப்போமோ, எதை கொடுத்தா நம்ம சொர்க்கத்தை அடைவோமோ, அது அல்லாஹ்வுக்கு தெரியும். நம்மளோட டியூட்டி எல்லாம் அல்லாஹ் மேல முழுசா நம்பிக்கை வைக்கிறது மட்டும்தான். அப்படி நம்பிக்கை வச்சு அல்லாஹ் கிட்ட கேட்டோம் அப்படின்னா நிச்சயமா கொடுப்பான். ஸோ இந்த அதானையும் அதானுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய நேரத்தையும் இந்த தொழுகையும் நம்ம முழுசா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். சலா அப்படின்னா சும்மா வந்து ருக்குவும் சுஜூதும் கிடையாது. சலா அப்படின்றது முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது, என்னுடைய வணக்கத்தை வெளிப்படுத்துறது, என்னுடைய அடிமைத்தன்மையை வெளிப்படுத்துறது. அப்போ அதை முழுசா நம்ம நிறைவேற்றுவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு நன்றியோட இருக்கும்போது இன்னும் அதிக அதிகமா நமக்கு கொடுத்துட்டே இருக்கும். லைன் சக்கத்தும் லாசி தன்னக்கும், நீங்க நன்றி செலுத்துங்க, நான் அதிகப்படுத்துறேன்னு சொல்றேன். எல்லா விஷயத்தையும் அதிகப்படுத்தும். என்னோட செல்வத்தை, எனக்கு என்னெல்லாம் தேவை இருக்கோ அது எல்லாத்தையும், என்னுடைய வரக்கத்தை, இன்னும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும். அந்த தேவை அத்தனையும் அல்லாஹ் அதிகப்படுத்த போதுமானவன். அவன் கிட்டதான் எல்லா சக்தியும் இருக்கு. அந்த நம்பிக்கையோட இந்த டைமை நம்ம யூட்டிலைஸ் பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். இந்த பாங்குக்கு ஒவ்வொரு வசனத்துக்கும் பதில் சொல்ல சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொல்லும்போது அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அப்படின்னு நம்ம சொல்றது. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லும்போது நம்ம 2 முறை ஸலவாத் சொல்றது.
அதற்கப்புறம் ஹய்யா அலஸ் ஸலா லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா, ஹய்யா அலல் ஃபலா லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா அப்படின்னு அழகான பதிலையும் நமக்கு கத்துத்தராங்க. இந்த பதிலையும் ஒவ்வொரு அதானுக்கு அப்புறமும் நம்ம சொல்லுவோம். அதான சாதாரணமா பொடுபோக்கான விஷயங்களா நம்ம இருந்து பொடுபோக்கான முஸ்லிம்களாக இல்லாம ஒவ்வொரு அதானையும் கவனத்தோட இருந்து அதை யூட்டிலைஸ் பண்ணிப்போம். அந்த டைம்ல நிறைய துவா செய்வோம். சரியான நேரத்துல தொழுகையை நிறைவேற்றுவோம். அல்லாஹ் எதற்காக நம்மளை படைச்சானோ அந்த நோக்கத்தை நம்ம நிறைவேற்றும் போது நம்ம எண்ணி பார்க்க முடியாத, கற்பனையே செய்ய முடியாத சொர்க்கத்தை நமக்கு அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் தரும். ஸோ இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகை மட்டும் இல்ல, அதானையும் வேஸ்ட் பண்ணிடாம அந்த நேரத்தையும் கவனமா இருந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.